வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. 27(2) நாடாளுமன்றத்தினுள் கட்சி தலைவர்களுக்கு வழங்கப்படும் விசேட கேள்வி கேட்கும் சந்தர்ப்பத்தை வரையறுக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் அது அவ்வாறே செயற்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. அதன்படி வாரத்தில் ஒரு தடவை மாத்திரம் நாடாளுமன்றத்தில் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது. பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியாகியுள்ள ஆணைக்குழு அறிக்கை மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்களை பெற்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சமர்ப்பிக்க மனித உரிமைகள் அமைப்புகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிய முடிகின்றது. ஏற்கனவே இந்த அறிக்கை வெளிவந்திருந்தாலும் இலங்கை பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க இலங்கையை வலியுறுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை செயற்பட வேண்டும் என மேற்படி மனித உரிமை ஆர்வலர்கள் கோரவுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது. இந்த அறிக்கையில் சாடப்பட்டுள்ள நபர்கள் மற்றும் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்படாத பல விடயங்களை ஆதாரத்துடன் ஐநாவிடம் முன்வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் தன்னை கைது செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான தீர்ப்பு இன்றைய தினம் அறிவிக்கப்படவுள்ளது. இந்த மனு மீதான தீர்மானத்தை மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவிக்கவுள்ளது. 2023ஆம் ஆண்டு வெலிகம பலேன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அன்று உத்தரவிட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டு மற்றொருவர் காயமடைந்தார். எனினும் முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக குற்றப்புலனாய்வு துறையினர் பல இடங்களை சோதனை செய்த போதிலும் அவர் அந்த இடங்களில் எங்கும் இல்லாததால் அவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கண்டவுடன் கைது செய்ய உத்தரவிட்டு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த 11ஆம் தேதி திறந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது.
இந்நிலையில் முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடும் பணிக்காக 6 police குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். திக்வெல நில்வெல மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் நங்கூரமிட்டிருந்த 2 நெடுநாள் மீன்பிடி படகுகள் இன்று அதிகாலை தீப்பிடித்து எரிந்துள்ளன. தீ தற்போது அணைக்கப்பட்டுள்ளதுடன் திக்வெல போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நெடுநாள் படகுகளின் உரிமையாளர் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தீப்பரவல் தொடர்பாக எவர் மீதும் சந்தேகம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் திக்வெல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஏமன் மீது america நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 குழந்தைகள் உட்பட 53 பேர் உயிரிழந்துள்ளனர். ஏமன் நாட்டில் ஈரான் ஆதரவு பெற்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பல பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அவர்கள் செங்கடல் பகுதியில் கப்பல்களை வழிமறித்து தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்கர்களுக்கு எதிராக கடற்கொள்ளை, வன்முறை மற்றும் பயங்கரவாதத்தில் ஈடுபடுகின்றனர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தீர்க்கம் நிறைந்த மற்றும் சக்தி வாய்ந்த நடவடிக்கைகளை எடுக்கும்படி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி ஏமன் மீது america நடத்திய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என ஹவுதிக்கு ஆதரவு அளித்து வரும் ஈரானுக்கும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹவுதிக்கான ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது எனவும் மத்திய கிழக்கு பகுதியில் இது மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய அரசியல் கட்சி ஒன்று விரைவில் அறிமுகமாக உள்ளது. முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தலைமையில் அமையவுள்ள இந்த அரசியல் கட்சியில் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இணைய உள்ளனர். இது தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. கட்சியின் புதிய சின்னம் மற்றும் பெயர் இன்னும் ஓரிரு நாட்களில் இறுதி செய்யப்படவுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மக்கள் செல்வாக்கை இழந்துள்ளதால் அதனை சீர் செய்ய நீண்ட காலம் தேவைப்படும் என்பதாலும் அரசியலில் ஈடுபட நிரந்தர தளம் ஒன்று தேவை என்பதாலும் இந்த புதிய அரசியல் கட்சியை உருவாக்க உத்தேசித்ததாக அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வரும் முன்னாள் MP ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய அரசியல் கட்சியில் புதிய முகங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மொரட்டுவை police பிரிவின் தந்தேனியவத்த பகுதியில் நேற்றைய தினம் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 25 வயதுடைய கட்டுப்பெத்த பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையின் போது 5 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் இன்றைய தினம் மொரட்டுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் மொரட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டத்தரணி சுவஸ்திகா அரலிங்கம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மேற்கொண்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் அவமதிப்பு தொடர்பில் பாராளுமன்றம் கவனம் செலுத்த வேண்டும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இன்றைய தினம் சபையில் கோரிக்கை விடுத்துள்ளார். விசேட கூற்று ஒன்றை முன்வைத்து உரையாற்றிய அமைச்சர் பிமல், பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் சட்டத்தரணி சுவஸ்திகா மீது ஆபாச ரீதியில் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. சபாநாயகர் இது விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையற்ற சொற்பதங்களை ஹன்சாட்டில் இருந்து நீக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெலிகமவில் உள்ள உணவகம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவை நிறுத்தி வைக்குமாறு கோரி தேசபந்து தென்னகோனின் சட்டத்தரணியால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான வேறு சில ஆவணங்களை தாக்கல் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்றும் இந்த சீராக்கல் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் கோரப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படவுள்ள நிலையில் தேசபந்து தென்னகோனின் சட்டத்தரணிகள் இந்த சீராய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளனர். சிரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வெடிகுண்டு விபத்தில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 10 வருடங்களாக சிரியாவில் உள்நாட்டு போர் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தலைமையிலான ஆட்சி அகற்றப்பட்டு புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டார். உள்நாட்டு போரின் போது பயன்படுத்தப்பட்ட பல வெடிகுண்டுகள் வெடிக்காமல் பூமிக்குள் புதைந்துள்ளன. கடந்த டிசம்பரில் பஷார் அல் அசாத் தலைமையிலான ஆட்சி கவிழ்ந்த பின் சிரியாவின் பல்வேறு பகுதிகளில் வெடிக்காமல் புதைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 1500 வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு செயலிழக்க செய்யப்பட்டன. இந்நிலையில் சிரியாவின் லடாகியா நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு ஒன்று வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொடை police பிரிவுக்குட்பட்ட ஹூனுப்பிட்டி ரயில் கடவியில் நேற்றைய தினம் காலை ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கிரிபத்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதியே இவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபத்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிராண்ட் பாஸ் police பிரிவின் ஜபோஸ்லான் பகுதியில் சமீபத்தில் 2 இளைஞர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை கொலை நேற்று முன்தினம் அதிகாலையில் இடம்பெற்றிருந்த நிலையில் கிராண்ட் பாஸ் போலீசார் நடத்திய விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நேற்றிரவு வெள்ளம்பேட்டை பகுதியில் 16 முதல் 44 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் குழு ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசியை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். அவை குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நேற்று நள்ளிரவு முதல் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருந்த 48 மணி நேர பணி புறக்கணிப்பு தொடர்பான தீர்மானத்தை கைவிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. 7 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி 48 மணி நேரம் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தீர்மானித்திருந்தது. எவ்வாறாயினும் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து பணி புறக்கணிப்பு தொடர்பான தீர்மானத்தை கைவிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் மாவடிப்பள்ளி வயல் கண்டங்களில் காட்டு யானைகள் சஞ்சரிப்பதை பிரதேசவாசிகள் அவதானித்துள்ளனர். பெரும்போக நெற்பயிற்சிகை அறுவடை முடியும் தருவாயில் இந்த காட்டு யானை கூட்டம் 100க்கும் மேற்பட்ட யானைகளை காணக்கூடியதாக உள்ளது. அவற்றுள் அதிகமானவை குட்டி யானைகளாக காணப்படுகின்றதையும் அவதானிக்க முடிந்துள்ளது. இதனை பார்வையிட மக்கள் கூட்டம் வருகை தருகின்றதையும் அவதானிக்க முடிகின்றது. காட்டு யானைகள் கூட்டமாக இருப்பதனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை எனவும், காட்டு யானை கூட்டமானது ஆற்று படுக்கைகளில் குட்டிகளுடன் குளிப்பதையும் மக்கள் அவதானித்ததாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் 50 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டில் எண்டோஸ்கோபி அலகு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் புவனேந்திரநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன், ஏனைய வைத்தியர்கள், தாதிய பரிபாலகர்கள், தாதி உத்தியோகஸ்தர்கள், வைத்தியசாலை நலன்புரி சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி பிரதேச செயலக பெண் கிராம உத்தியோகத்தரான நாகேந்திரம் கார்த்திகா என்பவருக்கு கடந்த 3ஆம் மாதம் 8ஆம் தேதியான உலக மகளிர் தினத்தன்று அவரது அலுவலகத்தில் கடமை நேரத்தில் தாக்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கிராம உத்தியோகத்தர்களுக்கான பாதுகாப்பினை கோரியும் சுகவீன விடுமுறை போராட்டத்தினை மேற்கொண்டுள்ளனர்.